உன்னை ஏமாத்தின்னு கடந்து போவோன்னு சொல்லாத, உன்னை ஏமாத்தாமல் கடந்து போக முடியும்னு சொல்லி. இதெல்லாம் கடந்து போக நான் வசதியாக வாழ்வேன் சொல்லு. அப்படி தான் கடந்து போகணும். எப்படி போனோம்? கடந்து போகன்ற வார்த்தை எப்படி இருக்குண்ணா? எப்படி இருக்குண்ணா? எல்லாம் கடந்து போகணும் எப்படி இருக்குண்ணா? நான் இந்த ஆள் இல்லை, இதை விட சிறப்பாக இருப்பேன், இன்னும் கொண்டாட்டமாக இருப்பேன், இன்னும் மகிழ்ச்சியாக இருப்பேன், இன்னும் என் சம்பாத்தியத்தை அதிகமாக ஆக்குவேன், இன்னும் திறமையை வளர்த்துப்பேன், இன்னும் மகிழ்ச்சியா. பத்தாது, போதாது, போதாதுன்னு வாழ்றதுக்கு பேர் கடந்து போகும். நான் தான் சரி, என் தேவை தான் சரி, எனக்கு நாக்கு உறுதுன்றது யாருக்கு தான் தெரியும்? நான் தான் மாட்டுக்கு எலும்பு உறிஞ்சவன், எனக்கு தான் தெரியும். அது உள்ளகிற மூளை அப்படியே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு உறிஞ்சா அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். போய் தாசமகால் போயிட்டு ஒரு பேசனில் ரெண்டு சப்பாத்தி சைடில் வச்சுட்டு அப்படி உறிஞ்சிட்டு அதை தொட்டு சாப்பிட்டு பாரு, மறுநாள் கின்னுன்னு இப்போ உனக்கு தெரியாது. சின்ன சின்ன குச்சி குச்சியாக ஒரு நாலு எலும்பை உரிய முடியாமல் வச்சுட்டு இந்த ராஜிக்கிற படத்தை பார்த்துட்டு அதுவே பெரிய சின்ன சின்ன தப்பு. அந்த எலும்பெல்லாம் பார்த்தா பயந்துருவே நீ. ஆமாம், இவ்வளோ பெருசு எப்படி உரியுதுன்னு வர உங்களுக்கு தோணும். எத்தனை பேர் மாட்டு எலும்பை பார்த்துக்கிறீங்க? 1 2 3. ஓ, நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்களே. சாத்தியம் கிடையாது, பார்த்தாவே பயந்துருவீங்க. பக்கத்து வீட்டில் பிரச்சனைக்கு வந்துட்டாங்க, யாரோ ஐயர் பொண்ணு கல்யாணம் பண்ண வந்துட்டாங்களா, என் வீட்டு மாட்டு பொண்ணு வந்து வயிறு பொம்பளை, நீ வந்து தண்ணி எடுத்து வந்து கொடுக்கும்போது அந்த எலும்பு ஏன் காட்டுறேன்றாங்க. ஏங்க எலும்பு நானே காட்டுறேன், நாய் கட்சின்னு வந்து போட்டால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால் அதெல்லாம் என்ன இல்லை, இந்த கடந்து போவோம், எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் நன்மைக்குன்ட்டு ஏழையாகவே இருப்பியா? முட்டாளாகவே இருப்பியா? வாழாமே இருப்பியா? அதுக்கு இல்லை, இது உன் தேவை சரின்னு சொல்கிறதுக்கு தான். ஸோ கடந்து போகும் எல்லாம் நன்மைக்குன்னு எனக்கு சொன்னாங்க, உனக்கு இல்லை. உனக்கு சொன்னாங்க, உன்னத்திற்கு இல்லை. வாழ்றவனுக்கு சொன்னாங்க, வாழாதவனுக்கு இல்லை. யாருக்கு இல்லை? அது வாழ வெட்டிக்கு பொருந்தாது. வாழ வெட்டி அதை சொல்லிட்டு வாழ வெட்டி ஆகிடுவான். வாழ்கிறவன் அதே சொல்லிட்டு வாழ்வான். எப்படி ஏற்றுக்க போகிற? பிரச்சனையெல்லாம் வரும், பிரச்சனையெல்லாம் போவோம், நம்ம பார்த்து கம்முன்னு இதெல்லாம் பிரச்சனை கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கணும். வா, என்ன பிரச்சனை வாங்க.